சவுதி அரேபியா ரியாத், இங்கே வந்து ரெண்டு வண்டி வந்து ஆக்சிடெண்ட் ஆகுது. அந்த ரெண்டு வண்டிக்காரங்களும் என்ன பண்ணுறாங்க, ஒன்றும் சண்டையிட்டுக்கல, ரெண்டு பேரும் கை கொடுத்துக்கிட்டு ஏதோ மிஸ்டேக் ஆகிடுச்சு ஓகேவா, ரெண்டு பேரும் அதாவது போலீஸ் வர வரைக்கும் மகரிப் அதாவது மாலை நேர தொழுகை வந்துருச்சு, நம்ம ரெண்டு பேரும் தொழுதுருவோமான்னு சொல்லிவிட்டு ரெண்டு பேரும் ஜமாத்தா அதாவது கூட்டு தொழுகையில் அப்படியே கூட்டாக தொழுதுட்டு போலீஸ் வந்தது பிறகு விஷயத்தை சொல்லி இன்சூரன்ஸை கிளியர் பண்ணுறாங்க. எவ்வளோ பெரிய அழகிய ஒரு வழிமுறை பாருங்கள். இது வந்து நம்ம சவுதியில் சர்வசாதாரணமாக இதெல்லாம் காண கிடைக்கும். அதாவது ரெண்டு பேர் ஆக்சிடெண்ட் ஆகிறப்ப முதல்ல வந்து நீ தான் தப்பு, ஓன் தப்பு, ஏன் தப்பு அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போட்டுக்கிட்டு இல்லாமல் ஃபஸ்ட்டு வந்து கை கொடுப்பாங்க, சலாம் சொல்லுவாங்க, எப்படி இருக்கீங்க, வீட்டிலெல்லாம் சௌரியமா, இதெல்லாம் கேட்டுட்டு கைஃப் ஹாலக்கன்த்து, கேஃப் ஆயால், கேஃப் குல்லு குல்லு சமாம் அப்படின்னு ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் கேட்டுட்டு தான் அதுக்கு பிறகு இந்த பிரச்சனையை ஆரம்பிப்பாங்க. ஏன் கொஞ்சம் மெதுவாக இருந்திருக்கலாமே, உயிர் போயிடுச்சுன்னா வருமா, இவ்வளோ வேகமாக எதுக்கு வர அப்படின்னு சொல்லிட்டு தப்பாக வந்தவங்கன்ட்டு பார்த்து இவங்க கேட்பாங்க. அவ்வளோதான், அதோடு முடிஞ்சிடும். இன்சூரன்ஸ்காரன் வருவான், வந்து கையெழுத்து போட்டு கிளியர் பண்ணி யார் மேலே தப்பு இருக்கோ அதை வந்து இன்சூரன்ஸை கிளியர் பண்ணிடுவாங்க. இது வந்து எனக்கும் ஒரு சம்பவம் நடந்திருக்குது. ஒரு 2 மாதம் முன்னாடி நைட்டு டியூட்டி முடிச்சுட்டு நான் போகிறப்போ திடீர்னு பின்னாடி வந்து ஒரு வண்டி தட்டார்னு ஒரு அடி இடி, எனக்கு உயிரே போயிடுச்சு. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இது வரைக்கும் இது மாதிரி நடந்ததே கிடையாது. உடனே வண்டியை ஸ்டாப் பண்ணிவிட்டு இண்டிகேட்டரை போட்டுட்டு பின்னாடி போய் பார்த்தா ஒரு சின்ன பொடியன், ஒரு 20 வயசு இருக்கும், கருப்பு வண்டி, சவுதி. அவன் வந்துட்டு அவனை வந்து சலாம் அலைக்கும்னு கை கொடுத்தாங்க. அலைக்கும் சலாம், நீ ஏன் இந்த மாதிரி பண்ண, மெல்ல வந்திருக்கக்கூடாதா, நீ எதுக்கு திடீர்னு பிரேக் போட்ட, பிரேக் போட்டேன்னா முன்னாடி உள்ள பிரேக் போட்டாலும் நானும் பிரேக் போட்டேன், இல்லைன்னா ஏன் வண்டி போய் மோதிருக்கோம். ஆமாம் ஆமாம் என்னுடைய தப்பு தான் அப்படின்னு சொல்லிவிட்டு அப்போ நான் சொன்னேன், சரி மரூருக்கு கூப்பிடுவோம் அப்படின்னேன் போலீஸுக்கு. இல்லை இல்லை வேண்டாம், இப்போ வந்து இது ஏன் வண்டி கிடையாது, இது வந்து என்னுடைய அண்ணனோட வண்டியை எடுத்துகிட்டு வந்தேன், எனக்கு வேலை கிடையாது, நானே ஒரு 2 மாதமாக வேலை இல்லாமல் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறேன், என் வண்டியை பாரு எவ்வளோ மோசமாக போயிடுச்சு. அவன் வண்டி தான் அதிக அடி, என் வண்டி இரும்பு வண்டி, அதாவது பிக்கப்பு, அதனால் வந்து சுசு பிக்கப்பு, அது வந்து ஒன்றுமே ஆகாது, எவ்வளோ தான் இடித்தாலும் ஒன்றும் ஆகாது. அவனுக்கு அப்படியே அப்பளமாக நொறுங்கிடுச்சு. இதே இந்த வண்டி ஃப்ரண்ட்டில் எப்படி இருக்குது அதை விட கொஞ்சம் நல்லா தான் இருந்துச்சு, அது இந்தளவு மோசம் இல்லை. அப்புறம் அவன் வந்து சொன்னான், இந்த மாதிரி என்கிட்ட இருக்கிறது இப்போ 80 ரியால் தான் இருக்குது, இது நான் சாப்பாட்டுக்காக வச்சுருந்த காசு, இந்த பாரு வேண்டாம் உள்ளே வேண்டாம் பாரு, எல்லாத்தையும் எடுத்துக்க, எனக்கு லைசன்ஸும் கிடையாது, தயவு செஞ்சு நீ போலீஸுக்கு போகாத, இது இப்போ எப்படி நான் பேசி முடிச்சுக்குவோம் அப்படின்னா. அப்புறம் பார்த்தேன், பாவமாக இருந்துச்சு அவனை பார்க்குறப்போ. அதாவது ரிக்வஸ்ட் பண்ணி கேட்குறான். சரி, நமக்கு ஒரு 30-40 ரியால் நம்ம காசை போடுவோம், என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அவன்கிட்ட சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை, பணத்தை எடுத்துகிட்டு அவன் போய் இதில் போய் கிரெடிட் கார்டில் போய் எடுத்துகிட்டு வந்து 80 ரியால் எடுத்து கொடுத்தான். மேற்கொண்டு ஒரு 50 ரியால் எனக்கு நான் இப்போ மேற்கொண்டு போட்டு ஒரு 2 நாள் கழித்து போயிட்டு புது லைட்டு வாங்கி பேக்கில் லைட்டு தான் போயிருந்துச்சு. அந்த லைட்டை வந்து சரி பண்ணி அவனை அனுப்பிச்சி விட்டேன்னு வச்சுங்களேன். இது மாதிரி நிறையா நடக்கும். இந்த நம்ம அந்த இவர்கள் தொழுகிற அந்த வீடியோவையும் பாருங்கள்.
السيارة دي والسيارة دي عاملين حادثة والناس نازلين هنا بيصلوا، عشان بيصلوا المغرب اهو، ما شاء الله تبارك الرحمن، الله يخلف عليهم يا رب، هم بخير الحمد لله.
சவுதிகள்கிட்டே ஒரு நல்ல பழக்கம், எந்த வேலையை எப்படி என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி அந்த டயத்துக்கு அந்த தொழுதுற அந்த பழக்கம் இருக்குல்ல, அது இவங்கள்ட்ட நம்ம கற்றுக்கணும். அதுதான் நம்ம இதுலேருந்து கிடைக்கக்கூடிய நமக்கு பாடம்.
وبيصلوا عشان هم منتظرين نجم لحد ما يجي.
இந்த சம்பவத்தை வச்சு பலரும் இப்போ கமெண்ட்ஸ் கொடுத்துருந்தாங்க, அதையும் நான் போடுறேன், அதையும் பாருங்கள்.
شايفين يا جماعة؟ ما شاء الله تبارك الله. الموضوع ده ما تقابلوش غير في المملكة العربية السعودية. تبارك الله، الله أكبر، الله يخلف عليكم يا رب.
இதே மாதிரி நம்மளுடைய லைஃப்பும் அமையணும் அமைதியாக. அதில் ஒருத்தர் எழுதுறாரு, only reason this is possible because of the right Aqidah and Tawheed, O Allah forgive both of them. அதாவது இந்த மாதிரிலாம் நடக்கிறதுக்கு காரணம் இங்கே வந்து தௌஹீத், அதாவது ஏக இறை கொள்கை இங்கே இருக்கிறது தான் இது மாதிரியான நல்ல நிகழ்வுகள்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் சொல்கிறாப்புல. அப்புறம் ராஜன் கோவிந்தான்னு சொல்லிட்டு கோவிந்தா விஜயன், நம்ம தமிழ்நாட்டுக்காரன்னு நினைக்கிறேன். அவர் என்ன சொல்கிறாரு, the best part of in Gulf is local or respect. If vehicle collide, first vehicles are moved to the side by the drivers not to cause obstruction to other unless badly damaged. Police is called, reports issued. Both shake hands and move. No fights, no argument, no asking money. அருமையாக சொல்கிறார் பாருங்க. கல்ஃபில் மட்டும்தான் அதை பார்க்க முடியும். இந்த மாதிரி வெஹிக்கிள் ஏதாவது சண்டை ஆகிடுச்சுன்னா, பிரச்சனை ஆகிடுச்சுனாக்க அந்த வண்டி ஓவராக டேமேஜ் இல்லைன்னா அப்படியே சைடில் ஒதுக்கி வச்சுட்டு போலீஸுக்கு ஃபோன் பண்ணுவாங்க. யார்கிட்டையும் வந்து ஒரு பிரச்சனை இருக்காது, ரெண்டு பேரும் கை குலுக்கிக்குவாங்க. எந்த ஒரு சண்டையும் கிடையாது, எந்த ஒரு ஆர்கியூமெண்ட்டும் கிடையாது, பணம் பறிக்கிற வேலையும் இருக்காது. நீ பணத்தை கொடு அப்படின்னு சொல்லிட்டு பணம் கேட்குறாங்களே அந்த வேலையும் நடக்காது. எவ்வளோ அழகாக ஒரு மாற்று மத சகோதரர் புரிந்து வச்சுருக்காரு பாருங்க. அடுத்து இம்ரான் ஒரு பாகிஸ்தானி, அதில் வந்து பதிவிடுறப்பில், it can happen only at Saudi Arabia. Had it been Pakistan, both must have picked up fight before anyone could arrive. No chances of praying together as they won't like to see each other face and none would achieve his mistake. அதாவது சவுதி அரேபியாவில் தான் இது சாத்தியமாகுது. இதே பாகிஸ்தானில் நடந்திருந்தாக்க ரெண்டு பேரும் முதல்ல பயங்கரமாக சண்டை போட்டிருப்பாங்க. இந்த மாதிரி தொழுகைக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. இந்த மாதிரி ரெண்டு பேரும் சேர்ந்து தொழுவுறது மாதிரிலாம் இன்னொருத்தரோட முகத்தை இன்னொருத்தன் பார்க்கவும் மாட்டான், அடுத்தாப்புல அவனுடைய தப்பை உணரவும் மாட்டான். இது நான் மிஸ்டேக்கு அப்படின்னு சொல்லவும் மாட்டான். இது வந்து பாகிஸ்தானில் நடக்கும், இது வந்து சவுதியில் நடக்கும் அப்படின்னு தனது நாட்டில் நடக்கிற ஒரு நிகழ்வை அவனும் எடுத்து போடுறான் பாருங்கள்.